ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். மாங்காய் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம் இன்றைக்கி. அதுலேயும் காரக்குழம்புனாவே சூப்பராக இருக்குங்க மாங்காய் போட்டாவே. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுட்டு இப்போ மாங்காவை காட்டிடுறேன் பாருங்கள். இது கோடை காலத்தில் காய்க்கிற மாங்காய்னாவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மல் மாங்காய் விட இது சின்ன மாங்காய், குட்டி மாங்காய் தான் கிடச்சிது. கட் பண்ணி வச்சுட்டு இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்துக்கலாமா? இப்போ வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி மூணு தக்காளி. நம்ம காரக்குழம்புனாவே தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் புளிப்பு தன்மை நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுங்க ஒரு பத்து பல் பூண்டு கட் உரிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு இந்த காரக்குழம்புக்கு. இப்போ நம்ம கடாய் வச்சிடலாம். கடாய் காயட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சி வருது. காரக்குழம்பு மாங்காய் போட்டு வச்சாவே செம்மையாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடாய் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிட்டு கடை கடன்னு செஞ்சிடலாம். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு எங்களுக்கு காரக்குழம்பு தான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள், சொல்லவே மாட்டேங்க கமெண்டில். கடுகு போட்டுக்கலாம் கொஞ்சம். நான் இதுக்கு எதுவும் போடலை, கடுகு தான். ஃப்ரெண்டு ஒருத்தங்க கேட்டாங்க, உங்களுக்கு பழவேற்காட்டு மீன் குழம்பு வச்சேங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது, எப்படி வச்சேன்னு. உங்கள் வீடியோ பார்த்து வச்சேன்னு சொல்லிட்டு வீட்டாண்டே வந்து பாராட்டிட்டாங்க நேற்று. ஒரே ஹாப்பி ஆகிடுச்சு கங்காவுக்கு. பாருங்க, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடுகு தான் போட்டிருக்கேன். வேறு எதுவும் நான் இது போடலை. தாளிப்புக்கு நம்ம எப்பவுமே அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கடுகு கூட உளுந்து கலந்து வச்சுருவாங்க. அதுதான் அப்போ தாளிப்பு கொடுப்பாங்களே. எங்கள் அம்மாலாம் தாளிக்க சொல்ல எங்கள் ஆயா காலத்துலேருந்தே கடுகு கூடவே நம்ம உளுந்து போட்டு வச்சுடுவாங்க. ரெண்டு சீரகம் அதுலேயே இருக்கும், அதுதான் தாளிப்புக்கு போடுவாங்க. இப்போ நம்ம தனித்தனியாக எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் தனித்தனியாக போட்டுக்கிறோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். எப்பவுமே நம்ம கடுகு சரி வெந்தயம் சரி நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம மற்றதெல்லாம் போட்டோம்னா குழம்பு நல்லாயிருக்கும். கடுகு பொரியல்னா குழம்பு டேஸ்ட்டே இருக்காது. அதுக்கு தான் கடுகு கருவேப்பிலை எல்லாம் நம்ம போடுறது அதுக்கு தான். நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. நம்ம இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா காஞ்சிச்சு எண்ணெய். வெங்காயம் போட்டோன்னே அதில் நம்ம கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். பூண்டும் போடுறேன். பூண்டு தட்டி போடுறத விட நம்ம உரிச்சி போட்டுடலாம் காரக்குழம்புக்கு. நம்ம தாளிப்புக்கு பருப்பு கூட்டுலாம் வச்சோம்னா எப்பவுமே பூண்டு நல்லா நெச்சிட்டு தோல் உரிக்காமல் போட்டு போகிறாங்களா, நல்லா வாசனையாக இருக்கும். இது உங்களுக்கு ஒரு டிப்ஸு தாங்க இது. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். வீடியோலன்றதுனால டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம எல்லாமே போடணும். அப்போ குழம்பு நல்லா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நான் போடுற ம மிளகாத்தூளே சரியாக இருக்கும் காரம். இது இது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க இது. நான் எல்லாம் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கேட்டுன்னு இருக்காங்க, ஒரு நாளைக்கு இதெல்லாம் காட்டுங்க, நீங்கன்னா ஒரே மிளகாத்தூள் போட்டு எல்லாம் குழம்பு வச்சிருங்கன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் மிளகாத்தூள் அரைக்க சொல்ல சொல்கிறேன். இப்போது ஒரு தடவை செய்யலான்னு எல்லாம் ரெடி பண்ணேன், ஆனால் மறந்துட்டேன். இப்போ இன்னொரு வாட்டி நான் கண்டிப்பாக அரைக்க சொல்ல போட்டு காட்டுறேன். பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை கூட போட்டுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி வச்சுக்க போகிறோம், ஏன்னா நம்ம புளி கரைச்சி ஊற்ற போகிறோம்ல, அதனால் இப்போ கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிறேன் நான். பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூள் வந்து எண்ணெயில் வதங்கினோன்னே நல்லா வாசனையாக இருக்குது பாருங்க, குழம்பே நல்லாயிருக்கும். அது மாங்காய் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்பாடா சொல்லவே வேணாங்க. ஒ ஒரு இப்போ கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட ஒரு புடி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாங்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் இந்த அளவுக்கு தான் புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்ற போகிறேன், அதுக்கு தான் காட்டுறேன். இப்போ ஊற்றிடலாமா? அந்த கரைச்ச புளி அதிலே ஊற்றிடலாம். நம்ம கொதிக்கணும்னு இல்லை, எல்லாம் ஒன்றா ஊற்றி வச்சுட்டோம்னா அப்படியே காய் வந்து வந்துடும். இப்போ கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த பழைய காலத்துலலாம் எங்கள் அம்மாலாம் இப்படி தான் குழம்பு வைப்பாங்க. ஆனால் அம்மா புளி கரைச்சி ஊற்றிட்டு அதில் மிளகாத்தூள் போட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் தக்காளி வெங்காயம் அதிலே கரைச்சிடுவாங்க. அதை எடுத்து தாளிச்சிட்டு அப்புறம் கத்திரிக்காய் போடுவாங்க. நான் இப்போ உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் வதக்க சொல்ல உப்பு போடலை, மறந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இப்போ உப்பு உப்பு போட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொச்சி வெந்து வரட்டும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா சலசலன்னு கொச்சி வந்து சிம்மில் வச்சுடுவேன். பார்த்திங்களா, எல்லாம் நல்லா கொச்சி வருது. பாவாடா நல்லா வாசனைங்க, சூப்பராக வாசனை அது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன போட போகிறோம் சொல்லுங்கள்? மாங்காய் போட போகிறோம். அதுதான் மாங்காய் பார்த்திங்களா, இருங்க எடுத்து காட்டுறேன். அது சின்ன மாங்கான்றதுனால நான் கொட்டை அப்படியே போட்டேன், அது எடுக்காமல். அந்த கொட்டைலாம் சாப்பிட்டா நல்லா இருக்கும், தூக்கி போடாதீங்க. இதெல்லாம் குழம்புல போடுங்க, டேஸ்ட்டு கொ மாங்காய் துடுக்கா போட்டால் தான் குழம்பு நல்லாயிருக்கும் மாங்காய் குழம்புக்கு. இது மாங்காய் சீசன்லேயே போடணுன்னு எங்கே போட மறந்துடு. வேறு வேறு போட்டுனே இருந்தால் நான் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்து இன்றைக்கி மாங்காய் கிடச்ச உடனே மாங்காய் குழம்பு போட்டுடணும். ஃப்ரெண்டு வேறு கேட்டுனே இருக்காங்க, மீன் குழம்புலாம் போட்டுறீங்க, கார குழம்புல எப்படி போடுறதுன்னு. ஐயோ கரண்ட்டு போயிடுச்சே. ஏன் க கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். ஆ கரண்ட் வந்துச்சுப்பா. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து குத்தி இறக்கி சாதம் ப பக்கத்துலேயே அடுப்பில் சாதம் வெந்துன்னு இருக்குது, வடிக்க போகிறேன். கொதிக்க கொதிக்க சாதம் போட்டுக்கின்னு நல்லா சுட சுட அப்படியே இந்த குழம்பு கொஞ்சம் ஊற்றி சாப்பிடுங்களா, சூப்பராக இருக்குங்க. ஆஹா, சாப்பாடே வேணான்ற கை ஒரு மூணு வயசு குழந்த கூட சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா புளிப்பு காரம் இருந்தாவே சாப்பிட மாட்டேன்றவங்க கூட சாப்பிடுவாங்க, வயசானவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த காரம் புளிப்பு தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அந்த ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன்.
உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். பாருங்க, எங்கள் மாங்காவும் வச்சுட்டேன் பாருங்கள். சுட சுட சாதம், சுட சுட குழம்பு, இதே நீங்களே வச்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தானா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.